ஹுத்பாவுடைய தலைப்பு பரக்கத் என்னும் மறைமுக அருள்வளம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனைவரும் அல்லாஹுனுடைய பரக்கத் என்னும் மறைமுக அருள்வளத்தை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆசைப்படுகின்றோம். நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத் வேண்டும், நம்முடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத் வேண்டும், நம்முடைய செல்வங்களிலே பரக்கத் வேண்டும், நம்முடைய ஆயுட்காலங்களிலே பரக்கத் வேண்டும், நம்முடைய குடும்பத்துக்குள் பரக்கத் வேண்டும், நம்முடைய வியாபாரத்திலே பரக்கத் வேண்டும். இப்படி பரக்கத்தை எல்லா நிலையிலும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனால் பரக்கத் என்றால் என்ன? முதலில் தெரிய வேண்டியது பரக்கத் என்றால் என்ன. இரண்டாவதாக தெரிய வேண்டியது பரக்கத் என்றால் நாம் எதை விளங்கி வைத்திருக்கின்றோம். இதுதான் பரக்கத். நம்ம ஒரு சிந்தனைக்கு விளங்கி வச்சிருப்போம்ல பரக்கத்துக்கு அர்த்தத்தை, அது என்ன என்பதை பார்ப்போம். அடுத்ததாக பரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும். நான்காவதாக பரக்கத்தை பெறுவதற்கு ஏதேனும் தகுதிகள் இருக்குகின்றதா? பரக்கத்தை பெறுவதற்கு ஏதேனும் தகுதிகள் இருக்குகின்றதா? இந்த நாலு விடயங்களை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹுத்பா இருக்கும்.